என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பீஃப் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், சரி கடைக்கு போய்ட்டு பீஃப் வாங்கிட்டு வந்துட்டேன், ஒரு ஹாஃப் கேஜி. இப்போ வந்து நம்ம beef gravy செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து பரோட்டா வச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன் பிளான். இப்போ நான் செய்முறை எப்படின்றத நான் காட்டிடுறேன், அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நம்ம வந்து பீஃபை வாஷ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு, ரெண்டாவது ஒரு வாட்டி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை புழிஞ்சு வச்சணும். தண்ணி இருக்கக்கூடாது. கறியில் தண்ணி இருந்துச்சுன்னா சக்கை மாதிரி ஆகிடும். வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா பீஃப் கொஞ்சம் ஒரு 4 விசில் 5 விசில் விட்டால் தான் வேகும். அதனால் வந்து தண்ணியில் ஊற வச்சிடக்கூடாது. கறி வந்து குக்கரில் போட்டு ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். குக்கர் மூடி விசில் விட வேண்டியது தான். அவ்வளோதான். அடுப்பு பற்ற வச்சு குக்கரை மூடி விசிலுக்காக விட்டாச்சு. ஒரு 5 விசில் விட்டதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணிவிட்டு பக்காவாக இன்றைக்கி beef gravy பரோட்டாவோடு சாப்பிட்றோம். இதுதான் மசாலா பொருள். இதுதான் மசாலா பொருள். நல்லா பார்த்துங்க, வேறு எதுவுமே சேர்க்கல. இதில் சேர்த்தது வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு. மற்றபடி பட்டை வாசனை பொருள் எல்லாமே இதில் தான் இருக்குது. அவ்வளோதான். இப்போ அதை அரைச்சிட்டு அந்த மிக்ஸ் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இது பாருங்க, கறி நல்லா வெந்து அதில் இருக்கிற கொழுப்புலாம் தனியாக எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வந்துருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோதான், தாளிப்பு ஆரம்பிக்க வேண்டியது தான். குண்டா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்க வேண்டியது தான். எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் வாசனை பொருள் போட்டு அது கூட அப்படியே வந்து வெங்காயத்தை மட்டும் சேர்க்கணும். இப்போ வந்து வாசனை பொருளை சேர்க்குறோம். அது கூட கையோடு வந்து ஆனியன் சேர்க்கணும். ஆனியனை சேர்த்தாச்சு. நல்லா தடவி விட்டுக்க வேண்டியது தான். அடுப்பு கொஞ்சம் ஸ்பீடாகவே இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சம் கல் உப்பு சேர்க்கணும். இதை லைட்டாக தடவி விட்டுட்டு கல் உப்பு சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சோண்டு கல் உப்பு, தக்காளியோட கல் உப்பு போடும்போது தான் அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த எப்படி சொல்கிறதுனா அது ஜூஸி தன்மையானது எல்லாமே அதில் வந்து உள்ளே வரும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஏன்னா கறியில் சேர்த்துருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த மசாலா கொஞ்சம் வேகிறதுக்கு அந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லாயிருக்கும் எண்ணெயில் வேகும் போது மஞ்சத்தூள், அதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். வீட்டிலலாம் சமையல் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, என்ன பண்ணுறது, எப்போனா தான் சமைக்கிற மாதிரி இருக்குது. மற்ற டைம் எல்லா டைமும் ஹோட்டல் தான். ஒரு டைமில் எங்கள் அம்மா இருக்கும்போது எங்கள் அம்மா வெளியில் உட்காந்துருப்பாங்க, என்னம்மா செய்யணும்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நானே எதனா வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி இருந்த காலம் போய் இன்னைக்கு சமைக்கிறதுக்கு கூட டைம் இல்லாமல் வேலைக்காக ஓடினுங்கிற நாள் வந்துடுச்சு. நல்ல வாசனை. அந்த மசாலாவை காட்டுறேன் உங்களுக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, கலர்ஃபுல்லாக. அந்த எல்லோ கலர் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு சோம்பு மிளகு, இப்போ வந்து இந்த மிக்ஸை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்குது. இப்போ கரண்டி ரொம்ப சூடாயிடுச்சு, முடியல, பிடிக்கவே முடியல, அந்தளவுக்கு சூடாக இருக்குது.
அப்பா, நல்ல வாசனை, எண்ணெயில் வதங்குற வாசனை சூப்பராக இருக்குது. இது பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் எப்போ தான் குக்கிங் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேனோ தெரியல. என்னோடய ஆசையும் அதுதான். பார்க்கலாம், கடவுள் என்னைக்கு எனக்கான நாள் கொடுக்குறாரோ அன்னைக்கு தான் அதெல்லாம் நடக்கும். ஆனால் முயற்சியை ஒரு நாளும் நான் கைவிடவே மாட்டேன். முயற்சி பண்ணினே இருக்கேன். பார்க்கலாம், கடவுள் கொடுப்பார். முயற்சியோடு தான் கடவுளும் கொடுப்பார். முயற்சியே பண்ணாமல் இருந்து கடவுள் கொடுப்பாருன்னா ஒன்றும் தரமாட்டார். இப்போ இதோட சேர்த்து கொஞ்சோண்டு கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எதுக்காக சேர்க்குறேன்னா, அந்த மிளகாத்தூளில் வந்து மிளகா, தனியா, சோம்பு, சுக்கு, ஜீரகம், அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மஞ்சள், அந்த கட்டி மஞ்சள், அதுக்கப்புறம் பெருங்காயம், இதை எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம். எதனா விட்டுருப்பனான்னு தெரியல. அதனால் இது எல்லாமே சேர்க்கறதுனால நம்ம வாசனை பொருள்லாம் இல்லை, எல்லா வாசனை பொருளும் அந்த மிளகாத்தூள்லேயே அடங்கிடுது வீட்டில் அரைக்கிறதுனால. இதனால் நம்மளுக்கு வந்து எந்த வாசனை பொருளும் அடிஷ்னலாக போடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து வீட்லேயே அரைக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்துடுது அதில். அது கடையில் வாங்கி போடுறத தூளாக இருக்கிறதுனால தான் நம்ம கரம் மசாலா அது இதுன்னெலாம் கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்க்க வேண்டியது வருது. வீட்டில் அரைக்கிறதுனால அதில் எல்லாமே இருக்குது, அதுவே போதும். அதுவே நல்லா வாசனை தரும். இப்போ மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணோம். மிளகாத்தூள், கரம் மசாலா. மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படியே கிரேவியாக வர மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும், தீஞ்சிரும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வாசனை வேறு லெவல் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த குக்கரில் இருக்கிற கறியை அப்படியே அள்ளி அதில் போட போகிறோம். இப்போ பாருங்க, பக்காவாக வந்திருக்கு பீஃபு. அப்படியே அள்ளி இதில் போட போகிறோம், தண்ணி இல்லாமல்.
போடா.
அதேமாரி கறி வாங்கினீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கரலா கறி கேளுங்க. அந்த தொடை பீஸில் வரும், வரி வரியாக நீட் நீட்டாக இருக்கும். அது வாங்கினீங்கன்னா அப்படியே மட்டன் பீஸ் மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு சாஃப்ட்டு. ஓகே, க்ளீனாக அள்ளியாச்சு, தண்ணி இல்லாமல். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுப்பை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு. அவ்வளோதான், கறி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் அடுப்பை லைட்டாக சிம்மில் வச்சுட்டு இந்த கறி தண்ணி இருக்குதுல்ல, வேகின தண்ணி, அதை அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி வரைக்கும் ஊற்ற தேவையில்ல, அப்படியே கொஞ்சம் நிறுத்திடலாம். கறி இருக்கானா இதுலையும், ஏன்னா அந்த கறியில் வந்து எலும்பு தூள் எதனா இருந்ததுன்னா அதில் உள்ளே விழுந்துடும். சாப்பிடும் போது நறுக்கு நறுக்குன்னு ஆகிட மாதிரி ஆகிடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா கலரி விட்டுக்கணும். இப்போ வந்து இதை நல்லா கலரி விட்டுட்டு அவ்வளோதான். இது நல்லா வெந்து நல்லா கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் இப்போ வந்து அந்த பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பாருங்கள் இந்த ஸ்லைஸை வந்து அப்படியே தூணா மாதிரி போட்டு விட்ருங்க. கொஞ்சம் மீடியம் காரத்துக்கு, எனக்கு காரமாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். தூணா மாதிரி போட்டு விட்ருங்க, ஓகேவா? அது அவ்வளோதான். பரோட்டாக்கு, தோசைக்கு, இட்லிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கிரேவி வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் போய் கடைக்கு போயிட்டு ஒரு 3 பரோட்டா வாங்கிட்டு வர போகிறேன். அதுக்குள்ளேயே இந்த கிரேவி கொஞ்சம் சுண்டிடும். அடுப்பை ஸ்லிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சா தான் அந்த இருக்கிற கொழுப்பெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டே கொடுக்கும். நீங்கள் ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா அந்த கொழுப்பு தன்மை வெளியே வராது அவ்வளோ சீக்கிரமாக. சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அப்படியே இதை மூடி வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வர போகிறேன்.
அடுப்பு சிம்மில் வச்சுட்டு போனோம்ல, இங்கே பார்த்தீங்களா எண்ணெய் அப்படியே தனியாக பிரிஞ்சு வந்திருக்குது. அப்படியே பார்க்கறதுக்கு சரியான கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் நல்லா சுண்டி வரணும். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடாக வச்சுட்டு இது நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டு அப்படியே சுண்டுற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு இறக்கிட வேண்டியது தான் கீழே. வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பிளேட்டில் வச்சு பரோட்டா வச்சு சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை மட்டும் சேர்த்தா வேலை முடிஞ்சுது. பாருங்க, அவ்வளோதான். வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்தாச்சு, முடிஞ்சிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்து டேஸ்ட் பண்ண வேண்டியது தான் வேலை. அவ்வளோதான், பரோட்டா வச்சாச்சு. இப்போ லைட்டாக இதை ஒரு கலக்கு கலக்கி, இதை லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி beef gravy சூப்பராக வந்துருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். நாக்கு வேறு ஊறுது எனக்கு. சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு, கலர்ஃபுல்லாக. பரோட்டா beef gravy வீட்டில் செஞ்சது. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. ரொம்ப நாள் கழித்து பீஃப் செஞ்சுருக்கேன், பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பா, சூப்பராக வந்திருக்கு. கறி ரொம்ப சூடாக இருக்குது. கறி அப்படியே தனியாக புட்டுன்னு வருது. இங்கே பாருங்க, மட்டன் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. மட்டன் கெட்டுது பீஃப் கிட்ட. வேற லெவல். சூப்பராக இருக்குது. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து சொல்கிறேன், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகேவா? நன்றி. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல்.